ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம panampazham அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு இங்கிலீஷில் வந்து பேர் என்னென்னா palm ஃப்ரூட்டுன்னு சொல்லுவாங்க. நான், எங்கள் அப்பா, என் தம்பிலாம் வாக்கிங் அந்த ஓட சைடு போகிறப்ப நாங்கள் இந்த பனம்பழத்தை பார்த்தோம். அப்போ இப்போ நம்ம அதை சுட்டு சாப்பிட்டு பார்க்கலாம். நாங்கள் வீட்டில் எடுத்து வந்து அந்த பனம்பழத்தை வச்சோம். வீடே ஒரு 2 நிமிஷத்துக்கு கழிச்சு வந்து பார்க்குறோம், அப்படி கமகமன்னு மணக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த பனம்பழத்தை வச்சு நிறைய ரெசிபிஸ் செய்வாங்க. panampazham பணியாரம், panampazham kesari, panampazham அதிரசம், panampazham juice, அப்புறம் panampazham அல்வா. எங்கள் அப்பா அம்மாலாம் அந்த காலத்தில் நிறையா இந்த panampazham சாப்பிட்ருப்பாங்க. நம்மளுக்கு இப்போ சிட்டியில் இருக்கனால நம்மளுக்கு இப்போ தான் கிடைக்கிறது ரேர். அப்புறமேட்டு நாங்கள் ஃபேமிலியாக உட்காந்து சாப்பிட்டோம். ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு, செம்மையாக என்ஜாய் பண்ணோம். உங்களுக்கும் இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லலாம். அப்புறமேட்டு இதை வச்சு இன்னும் நிறையா டிஷ்ஷஸ் தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் அதையும் கமெண்ட்டில் சொல்லலாம். Thank you for வாட்சிங். Bye bye.